செம்மொழி நாயகர் கலைஞர் கருணாநிதியின் புகழ் பரப்ப இந்தியா முழுவதும் தனது இரு சக்கர வாகனத்தில் திராவிட மாடலின் சிறப்புகளை எடுத்துரைத்து தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ள திருவள்ளூர் மாவட்டம் அம்மையார்குப்பம் பகுதியை சேர்ந்த சு. சஞ்சீவி திமுகவின் உறுப்பினர் ஆவார். இவர் கலைஞர் செய்த பல்வேறு சாதனைகளை வலியுறுத்தி பயணம் மேற்கொண்டு வருகிறார். கலைஞர் அவர்களுக்கு மத்திய அரசு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி பயணம் மேற்கொள்கிறார். இவர் செல்லும் இடங்களில் பல்வேறு மாவட்டங்களில் இவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது.
ஆனால் இப்போ எங்கேருந்து இதை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க? இந்த பயணத்தினால உங்களுக்கு நோக்கம் என்ன சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் சஞ்சீவின்னு. நான் 30 ஆண்டுகளாக திமுக உறுப்பினராக இருக்கிறேன். இந்த பயணம் வந்து முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பிறந்தநாளை முன்னிட்டு அண்ணா அறிவாலயத்தில் இப்போது முதலமைச்சர் அவர்களுடைய ஐயா ஸ்டாலின் முன்னிலை இந்த பயணம் தொடங்கப்பட்டது. 3ஆம் தேதி தொடங்கி அங்கேருந்து வந்து பாண்டிச்சேரி, கடலூர், தஞ்சாவூர் வந்து தஞ்சாவூர்லேருந்து இப்போத்துக்கு இன்றைக்கி 6ஆம் தேதி நான் திருச்சியில் இருக்கேன். இங்கேருந்து கோயம்புத்தூர் வழியாக போய், கோயம்புத்தூர்லேருந்து கேரளா வழியாக போய் வடநாடு போய் மொத்தம் 28 மாநிலம், மொத்தம் இந்தியா முழுவதும் தலைநகரம் போய் இந்த திராவிட மாடல், அதாவது நம்முடைய அரசு என்னென்ன பண்ணின்னு இருக்குது, மற்ற அரசுக்கும் நம்ம அரசுக்கும் என்ன வித்தியாசம், இந்த திராவிட மாடல்னால் என்ன மக்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்கன்னு அதை நம்ம முன்னிட்டு அதை மக்களுக்கு எடுத்து சொல்லி துண்டு நோட்டீஸ் மூலிமா அங்கங்கே மக்களை சந்தித்து இதை கொடுத்து வருகிறேன். இது வரைக்கும் நல்ல வரவேற்பு தந்திருக்கிறார். இந்த வரவேற்பு தொடர்ந்து இருக்க என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இது எல்லா மாவட்டத்திலையும் இந்த வரவேற்பு இருக்கா உங்களுக்கு?
நான் ஏற்கனவே சைக்கிளில் போயிட்டு வந்தோம் இந்தியா ஃபுல்லாக, அதனால் இருக்குன்னு நம்பி போகிறேன்.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வரப்போ அந்தந்த மாவட்ட செயலாளர், அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற அமைச்சர்களை சந்திக்கிறீங்களா?
இப்போது வரவையில் தஞ்சாவூரில் ஐயா இவர் மேயரை சந்தித்தேன். அவர் வாழ்த்து தெரிவித்தார், நல்ல வரவேற்பு தந்தார். அதே மாதிரி தான் அங்கங்கே சந்திச்சு.
சென்னைக்கு போகிறப்ப முதல்வரை சந்திக்கிறதுக்கு?
மறுபடியும் ஆரம்பிக்கும் போதே சந்திச்சுட்டு வந்தேன். எண்டாகும் போது அவர் முன்னாடி தான் நான் எண்ட் பண்ணுவேன்.
சரி, உங்கள் பயணம் சிறக்க வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி ஐயா.